இன்னொருவர் இருக்கிறார், தமிழகத்தின் நவீன கோமாளி. இவர் மேடை ஏறி சிரித்தால் அதை கேட்கும் தம்பி எல்லாம்.
அனைவருக்கும் வணக்கம். சினேகா அப்படிங்கிற சாதியற்ற மதமற்ற ஆனால் திராவிட கோமாளி ஒருத்தவங்க இருக்காங்களே, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்களை ரொம்ப கேவலமாக ரொம்ப ஒரு ஆபாசமாக சீமான் அவர்கள் வந்து பிசுறு, சீமான் அவர்கள் வந்து ஒரு கோமாளி அப்படிங்கிற மாதிரி வந்து பேசியிருக்காங்க. அவங்க எங்கே பேசுகிறாங்க அப்படின்னா ஒரு கோமாளியோட பிறந்தநாள் விழாவில் வந்து பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா தனக்கு தானே வந்து பிறந்தநாள் வந்து கொண்டாடுறான் பாருங்களேன், அவன் வந்து ஒரு கோமாளியாக தான் பார்க்கப்படுவான். அந்த மாதிரி ஒரு கோமாளியாக தான் திருமாவளவன் வந்து இருக்காரோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன் நம்ம வந்து அவரை கோமாளி அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பேச வேண்டிய சூழ்நிலை இருக்குது அப்படின்னா, அவர் அந்த அளவுக்கு வந்து ஒரு இழிவாக நடந்துக்கிறாரு, ஒரு சில்லறத்தனமாக நடந்துக்கிறார் திருமாவளவன் அப்படி தான் வந்து சொல்லணும். ஏன்னா திருமாவளவன் போட்ட மேடையில் அண்ணன் சீமானை அவங்க எதுக்கு திட்டணும்? திருமாவளவன் புகழ்ந்தா புகழணும் அப்படின்னா அவரை வந்து புகழ்ந்துட்டு போக வேண்டியதானே. அதை விட்டுட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அண்ணன் சீமானை வந்து தமிழகத்தில் நவீன கோமாளி அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மேடையில் வந்து அவர் சிரித்தார் அப்படின்னா தம்பிகள்லாம் ஏமாளி அப்படின்னு சொல்லி அவ்வளோ தூரம் வக்கரமாக வந்து பேசுகிறாங்க. அதை வந்து திரும்ப இப்படி கைதட்டிட்டு இருக்காரு. அப்போ என்ன நம்ம சொல்ல வேண்டியா இருக்குது? எதுக்கு இந்த எச்ச வேலை திருமாவளவன் அவர்களே? நீங்கள் வந்து சீமானை எதுக்கணும் அப்படின்னா நேராக நீங்களே எதிருங்களேன். உங்களுக்கு வந்து அது பயம். திரும்ப வந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன், திருமாவளவன் வந்து ஒரு கோழை திருமாவளவன் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஏன்னா சீமானை நேராக எதுக்க தைரியமற்ற ஒரு கோழை. சீமானவர்கள் வந்து யார் யார் திட்டுறாங்களோ அவங்களையெல்லாம் வந்து பால் ஊட்டி சீராட்டி வந்து வளர்ப்பார். திருமாவளவனோட ஒரு ஒஸ்ட் கேரக்டரே வந்து இதுதான். அதாவது சீமான் அவர்களை வந்து adharmam மனோஜ் வந்து எதிர்த்து பேசான்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு வந்து ஆதரவாக பேசுவார். அதே மாதிரி முத்தார் வந்து அண்ணன் சீமான் அவர்களை எந்த அளவுக்கு ஆபாசமாக பேசுவான், குடும்பத்தை சீமான குடும்பத்தை எந்த அளவுக்கு கேவலமாக பேசுவான் அப்படின்னு சொல்லி தெரியும், அவனுக்கு போய் ஆதரவு கொடுப்பார். tamilkelvi செந்தில வந்து பெரிய புரட்சியாளர் போல் வந்து பின்பத்தை ஏற்படுத்தி அவர் வந்து ஜனநாயக மாநாடு வந்து நடத்தும் போதெல்லாம் உள்ளே கூட்டு வச்சு கோஸ்ட்டாக வச்சு பெரிய விஷயம்லாம் வந்து பண்ணார். அதே மாதிரி யூடியூப் புடஸாக இருக்கட்டும், இந்த குரூப்புக்கெல்லாம் பாலூட்டி வளர்க்குறாரு. அதே மாதிரி ஒரு கேவலமான ஒரு திராவிட ஒரு திராவிடத்தில் ஊருனா ஒரு பெண்ணு தான் இந்த சினேகா. இந்த சினேகா அவ்வளோ தூரம் கேவலமாக பேசுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இவங்களை பூரா பாலூட்டி வளர்க்குறாரு இந்த திருமா. நான் சொல்கிற திருமாவளவன் வந்து ஒரு கோலங்க. நீங்கள் வந்து உண்மையாலுமே வந்து தைரியமான ஆளாக இருந்தால் சீமான் அவரை நேராக திட்டுங்க பார்க்கலாம் திருமாவளவனை. நீங்கள் வந்து அவங்க இந்த அளவுக்கு சீமான் அவர்கள் வந்து கேவலமாக பேசுகிறாங்களா? என்ன பேசுகிறாங்க அப்படின்னா தமிழகத்தில் ஆர்எஸ்எஸ் பிசிறு சீமானா, சீமானை வந்து ஆர்எஸ்எஸ் பிசிறு. அப்போது க திருமாவளவன் யார்? திராவிட பிசிறுன்னு சொல்லாமா? தமிழகத்தில் திராவிடத்தோட பிசிறு திருமா அப்படின்னு சொல்லி சொல்லாமா? சொல்லுங்கள். அப்புறம் என்ன சொல்லுது அப்படின்னா ஒரு நாள் பெரியாரோட பேரம்பாரு, அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா முருகனோட பேரம்பாரு அப்படின்னு சொல்லி சொல்லுது. இதை நம்ம அப்படியே வந்து திருமாவளவன் அவர்களுக்குமே சொல்லலாம். ஒரு நாள் வந்து நான் பறையன் பாரு, ஒரு நாள் வந்து நான் திராவிடம் பாரு, ஒரு நாள் நான் வந்து இந்தியன் பாரு, இவரே வந்து மாறி மாறி தானே பேசிகிட்டு இருப்பார். இன்னொரு நாள் வந்து இவர் முருகனை வந்து கும்பிடுவார், அப்புறம் வந்து பெரிய கடவுள் இல்லை அப்படிம்பாரு, அப்புறம் கடவுள் வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணுற திமுகவோட வந்து கூட்டணி வைப்பார். இதே திருமாவளவன் வந்து பிஜேபியோடையும் கூட்டணி வச்சுருக்காரு. அப்போ இவர் யார்?
இவருமே மாற்றி மாற்றி பேசக்கூடிய ஒரு நபராக தான் இருக்கார். திராவிடத்தால் வீழ்ந்தோம் உறவை என்பார், அயலக தமிழர்களிடம் வந்து வாங்கி தின்பார் அப்படிங்கிறாங்க அந்த சினேகா அப்படிங்கிற அந்த திராவிட ஒரு பெண்ணாக இருக்கக்கூடியவங்க சொல்கிறாங்க. திராவிடத்தால் வீழ்ந்தோம்னா வீழ்ந்தோம் தானே சொல்ல முடியும். ஃபஸ்ட்டு திராவிடம்னா என்ன அப்படிங்கிறதுக்கே வந்து அர்த்தம் என்னன்னு எங்களுக்கு தெரியும். திராவிடம் அப்படின்னா தமிழர் அல்லாதவர் வந்து வசதியாக வாழ்கிறதுக்கு தங்களை என்ன பண்ணுவாங்க, திராவிடர் அப்படின்னு சொல்லி தமிழர்களை வந்து ஏமாத்துறாங்க அப்படிங்கிறது அப்படமாக தெரிஞ்சு போச்சு. அதனால தான் என்ன பண்ணுறாங்க, திராவிடத்தால் வீழ்ந்தோம் உறவே அப்படிம்பாங்க, அயலக தமிழர்கிட்ட வந்து வாங்கி திம்பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அயலக தமிழர்கிட்ட தானே வாங்கி திங்கிறாங்க. அயலக தமிழர் வந்து கஷ்டப்பட்டு ரத்தத்தை வந்து வேர்வையாக சிந்தி அவங்க கா உழைக்கிறாங்க, அந்த காசை கொடுக்குறாங்க, நாங்கள் வந்து சாப்பிட்றோம். சரி, ஆனால் வந்து லாட்டரி மார்ட்டின்ட்ட வந்து காசு வாங்கினாரே ஒருத்தர், லாட்டரி மார்ட்டின் மருமகன்ட்ட வந்து காசு வாங்கினாரே ஒருத்தர், லாட்டரி மார்ட்டின் மருமகனை வந்து கட்சியில் வச்சுருக்காரே ஒருத்தர், அவர் இதெல்லாம் வந்து பேசலாமா? அயலகத்திலிருந்து வாங்கி சாப்பிட்றத பற்றியெல்லாம் பேசலாமா கவிஞர் அவர்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவர் திராவிடத்தை அழிக்க ஆர்எஸ்எஸ் அனுப்பிய விஷ குப்பியா. திராவிடத்தை வந்து அழிக்கிறது அது சரி, அது என்ன ஆர்எஸ்எஸ் அனுப்பிய விஷ குப்பி, தமிழர்கள் அனுப்பிய விஷக்குப்பி அப்படின்னு வேணால் சொல்லுங்கள். இன்னொரு பக்கம் வந்து திருமாவளவன் வேணால் சொல்லலாம், தமிழர்களை அழிக்க திராவிடம் அனுப்பிய விஷக்குப்பி அப்படின்னு சொன்னால் கரெக்டாக இருக்கும். ஏன்னா வந்து திருமாவளவனோட அரசியலே வந்து ஃபஸ்ட்டு திராவிடம் அப்படின்னு சொல்லி ஒன்றுமே இல்லை பாரு, அப்புறம் திமுக கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக திராவிடம் தான் அப்படி, திராவிடம் தான் இப்படி, திராவிடம் நம்மளுக்கு அதை செஞ்சு இதை செஞ்சு பாரு, இந்த மாதிரி அவர் தான் வந்து இருக்கார். அவர் தான் ஒரு வேளை வந்து திராவிடத்தை வந்து தமிழர்கள் அழிக்க வந்து விஷக்குப்பி அப்படின்னு சொல்லணும். தமிழக மக்களே நாளைக்கு வந்து அண்ணன் சீமானை வந்து காரி துப்பி விரட்டி அடிப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுது. அது கூட விரைவில் நடக்கும். அது யாருக்கு நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து பாருங்கள். அதை சினேகா, அது உங்களுக்கு தான் நடக்கும், உங்கள் திராவிட கூட்டத்தை தான் நடக்கும். தமிழர்கள் பூரா சேர்ந்து திராவிட கூட்டத்தை வந்து காரி துப்புவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆரியத்தால் வீழ்ந்தோம் திராவிடத்தால் எழுந்தோம்ங்கிறாங்க. நாங்கள் வந்து ஆரியத்தால் வீழ்ந்தோம், திராவிடத்தால் வீழ்ந்தோம், தமிழராக நாங்கள் வந்து எழுவோம். அப்படி இருக்கும்போது என்ன அப்படின்னா தொடர்ந்து வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இழிவுபடுத்துகிற மாதிரி இந்த திராவிட கூட்டம் வந்து பேசிட்டே இருக்குது. அந்த திராவிட கூட்டத்தை எல்லாம் வந்து பால் ஊட்டி சீராட்டி வளர்க்குறாரு. அதை நான் ஃபஸ்ட்டே வந்து கேட்டேன், திருமாவளவன் வந்து தைரியமான ஆளாக இருந்தால், நேர்மையான ஆளாக இருந்தால் நீங்களே எதிருங்க அண்ணன் சீமான், உங்களுக்கு அவ்வளோ தூரம் தைரியம் இருந்தால் எதிருங்களேன். ஆனால் எதிர்க்க மாட்டார். எதிர்த்தார் அப்படின்னா திருமாவளவனோட அரசியல் வந்து முற்றும் வந்து படுத்தணும். திருமாவளவன் யாருங்கிறது வெல் ஒரு அப் அபத்தமாக வந்து தெரிஞ்சிடும். வார்த்தையை நான் யூஸ் பண்ண வேணாம்னு சொல்லி பார்க்குறேன். சரி ரைட்டு, இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.